திருக்குர்ஆன் எடுத்து பார்த்தீங்கன்னா பல வசனங்கள்ல அல்லாஹ் விரும்ப மாட்டான்னு சொல்லி சில செயல்களுக்கு சொல்லி காட்டுவான். இந்த பெருமை அடிக்கிறவனுக்கு அதிகமாக சொல்லப்படுது. இன்னல்லாஹ லா யுஹிப்பு மன்கான முஹ்தாலன் ஃபஹூரா. ஆணவமும் பெருமையும் யார் கொண்டிருக்கிறானோ அவனை அல்லாஹ் நேசிக்கவே மாட்டான். இப்ப நம்ம எதுக்காக Islam த்தில் இருக்கிறோம்? அல்லாஹ் நம்மளை நேசிக்கணுங்கிறது தான். நம்ம Islam த்தை ஏற்றுக்கொண்டதன் மூலமாக அல்லாஹ் நம்மை நேசிக்கணும். அவன் நம்ம படைத்தனுடைய அர்த்தம் அதில் தான் முழுமையடையும். அவன் நேசிப்பதற்கு தான் வந்து உட்கார்ந்துருக்கோம். பள்ளியில் எதுக்கு உட்கார்ந்துருக்கிறோம்? எதுக்கு பட்னியா கிடக்கிறோம்? எதுக்கு அல்லாஹ் வந்த கட்டளைகள்லாம் ஏற்று செயல்படுறோம் என்றால் அல்லாஹ் நம்மை நேசிக்க வேண்டும், அல்லாஹுடைய நேசத்தை பெற வேண்டும்ங்கிறத பார்க்கிறோம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, நேசத்தை பெறதில் பள்ளிக்கு வர்ற, தலையில மண்டக்கணத்தை வச்சுட்டு வர்றிய, கர்வத்தை வச்சுக்கிட்டு வர்றிய, கர்வம் இருந்தா எனக்கு பிடிக்காத. அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னல்லாஹ லா யுஹிப்பு மன்கான முஹ்தாலன் ஃபஹூரா. யார் ஒருத்தர் கர்வமும் அகந்தையும் உள்ளவனாக இருக்கிறானோ அவனை அல்லாஹ் நேசிக்கவே மாட்டான். இதே கருத்தை வந்து 31:18 சொல்லுகிறான், 57:23 சொல்றான், 16:23 சொல்ற இந்த வசனங்கள்ல எல்லாம் பெருமை அடிச்சா எனக்கு பிடிக்காது, எச்சரிக்கைங்கிறான். அப்ப மனித குலத்துக்கு நல்வழிப்படுத்துவதற்காக Quran ஐ கொடுத்துட்டு நம்மகிட்ட அல்லாஹ் என்ன எதிர்பார்க்கிறான்? பெருமை உன்கிட்ட இருக்கவே கூடாது. பெருமை இல்லைன்னு ஒத்துக்கிறவனுக்கு பேர் தான் முஸ்லீம். அல்லாஹ் தான் தக்பீர் கட்டணும் தொழுகும் எதுக்கு அல்லாஹ் அக்பருங்கிறோம்? அல்லாஹ் தான் மிகப்பெரியவன் எதுக்கு சொல்றோம்? ஒவ்வொரு தக்பீரும் சொல்லுகிறோம், நான் சின்னவன், அதை படிக்காம தொழுது என்ன தொழுகை, அதுக்கு பேர் என்ன தொழுகை அது? அப்ப ஒவ்வொரு விஷயத்தை சொல்லும் பொழுது அல்லாஹு அக்பர், அல்லாஹ் தான் மிகப்பெரியவன், நாங்கெல்லாம் சின்ன ஆளுக்க இப்படின்னு உணர்வை நீ வளர்த்து இருந்தால் பெருமை வருமா? ஒரு சடங்கா சொன்னதுனால பெருமை இருக்கு. அல்லாஹ் அக்பர்னு ஒரு மந்திரமா சொல்றோமே தவிர அல்லாஹ் தான் மிகப்பெரியவன் சொல்லுவோம். நமக்கு என்ன வரணும்? நம்ம ஒண்ணுமில்ல, அற்ப படைப்பு, நமக்கு எந்த ஆற்றலும் இல்லை, நம்ம பெருமை அடிப்பதற்கு எந்த விதமான கூடுதல் தகுதியும் கிடையாது, நம்ம மற்ற மனிதர்களுக்கு சமமாகத்தான் நடக்கணும், அல்லாஹ் ஒருத்தனுக்கு தான் பெருமை இப்படிங்கிறதெல்லாம் உள்வாங்கி கொண்டு அல்லாஹ் அக்பர் என்று சொல்லியிருந்தோமே ஆனால் அது வந்திருக்காது. அதுக்கு தான் தொழுகையிலாம் அல்ல ஒவ்வொரு நாளும் அதை வந்து நுழைக்கிறான். அல்லாஹ் வாங்கு அழைக்கும் போது எதை வச்சு அழைக்கிறோம்? அல்லாஹ் அக்பர் தான் ஆரம்பிக்கிறோம். மனிதர்களை தொழுகைக்கு அழைக்கும் பொழுது கூட அவனை பெரியவன் ஒத்துக்க, நீ சின்னவன் ஒத்துக்க. அப்ப இஸ்லாமிய அடிப்படை எதில் அடங்கி இருக்கிற என்று சொன்னால் அல்லாஹ் பெரியவன், நம்ம எல்லாம் சின்னவன். பெருமை அல்லாஹ்வுக்கு, நமக்கு பெருமை கிடையாது. இந்த ஒரு பேசிக் மாத்தமா இருக்கிறனாலதான் அவனுக்கு அல்லாஹ் பிடிக்கும். அடிமைத்தனத்திலிருந்து மீறிட்டான் இவன். இவனை நான் அடிமையா வைத்திருக்கிறேன், என்னுடைய அடிமை வந்து இன்னொரு அடிமையின் மீது ஆதிக்கம் செலுத்துறான், இன்னொரு அடிமைக்கு இவன் பெரிய எஜமான் மாதிரி காட்டுறான் என்று அல்லாஹ்வுக்கு கோபம் வருகிறது. இதை நம்ம பார்க்கிறோம்.